ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு குயிக் அப்டேட்டு. இந்த வருஷம் மாமரம் எவ்வளோ விளைச்சல் இருக்குது, எப்படி இருக்குங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்க்கலாம் நீங்கள். இது வந்து மல்கோவா வெரைட்டி. இது வந்து கிட்டத்தட்ட லாஸ்ட்டு போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு two fifty K G three hundred K G வரைக்கும் இந்த மரம் ஒரு மரம் ஈல்டு ஆனது. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்றும் பூவெல்லாம் கருகிருச்சு, வெயில் வந்து ஜாஸ்தியாக இருக்கிறதுனால. காயும் வந்து சைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்குது, ஒன்றும் பெருசாக ஊறல. இன்னும் டைம் இருக்குது, பட் இது வந்து ரொம்ப பெருசாலாம் ஊறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதனால் இந்த வருஷம் மொத்தமாக ஈல்டுன்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட்லி ஒரு நூறு கிலோ இதில் வந்து எடுக்கிறது கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே தான் இந்த மரம் பார்த்தீங்கன்னா சேலம் பெங்களூரா பிஞ்சு எல்லாம் இதாகி காய் வந்து இப்போ ஊறுற டைமு, ஆனால் இது சரியாக ஊறல. பார்த்தீங்கன்னா அது ஒரு மழை இல்லாமல் வெயிலோட தாக்கத்தும் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால காய் வந்து சைஸ் வந்து ரொம்ப மீடியம் மீடியம் கூட இல்லை, ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஊறுறதுக்கு டைம் இருக்குது, பட் இது ஒன்றும் பெருசாக இல்லை. ஸோ ஓவரால் ஈல்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது ஒரு ஒன் தேர்டு கூட எடுக்கிறது கஷ்டம். இப்படியே இந்த இந்த வெயில் இப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா அது இன்னும் ரொம்ப கஷ்டமாயிரும். நீங்கள் இந்த மரத்தில் பார்க்கலாம், இருந்த பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாம் கருகிருச்சு, கருகி கொட்டிருச்சு. அது ஒன்றும் பிஞ்சு கூட இதாகலை. ஸோ வெயில் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இந்த வருஷத்தோட சம்மரி ஈல்டில் அப்படின்னா சர்வைவல் தான். அதாவது மரத்தை காப்பாற்றுறது அதுதான் ஒழிஞ்சு இதில் ஒன்றும் பெருசாக ஈல்டு எடுக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. பட்டு ரேட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஆல்மோஸ்ட்டு நம்ம ஒரு ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட் ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி பண்ணோம். ஃபார்மோட கேட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வரைக்கும் அந்த ஆவரேஜ் சைஸ் வந்து நம்ம அல்ஃபோன்ஸாக கொடுத்துருக்கோம். ஸோ it's அது இது வந்து லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ டைம்ஸ் ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஆனால் காய் வந்து இல்லை, போன வருஷம் இருந்த ஈல்டை விட கால்வாசி பங்கு கூட இல்லை. அந்த அதை தான் நம்ம நோட்டீஸ் பண்ணுறோம் இதில். ஸோ இது எல்லா மரத்துலேயும் எல்லா வெரைட்டிலையும் அப்படி தான் இருக்குது. சில வெரைட்டியெல்லாம் மரம் பூ எடுத்து பிஞ்சு கூட இல்லை, அது அப்படியே எல்லாமே உதிர்ந்துருச்சு, கரைஞ்சிருச்சு வெயிலில். ஸோ இதுதான் குயிக் அப்டேட்டு. ஸோ அதனால் நீங்கள் கன்சூமராக இருந்தால் இந்த வருஷம் கொஞ்சம் மா பழத்துக்காக ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா விளைச்சல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. Thank you for வாட்சிங்.